அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் 115, அலர் அறிவுறுத்தல். குறள் எண் 1149. அலர் நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர் நாண நீத்த கடை. அலர் நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர் நாண நீத்த கடை. என்னை அஞ்சாதே என உரைத்தவர் பலரும் நாணும்படி பிரிந்தபோது நான் ஊரார் தூற்றலுக்கு அஞ்சி இருக்க முடியுமா? என்னை அஞ்சாதே என உரைத்தவர் பலரும் நாணும்படி பிரிந்தபோது நான் ஊரார் தூற்றலுக்கு அஞ்சி இருக்க முடியுமா? நன்றி, வணக்கம்.